ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் RK ANIME LOVER. போன எபிசோட் பார்த்து இந்த எபிசோட் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மனம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிடிக்கலையா லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ சர்ச் பண்ணி தேடி எடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடில் எண்டிங்கில் ராகிராசுங்கிற அந்த டீமனோட சோல்ஜரை நம்ம ஹீரோ கொண்டிருப்பான். அதுவும் நம்ம ஹீரோ பார்த்து சொல்லிட்டு போயிருப்பான், ஹியூமன் உருவத்தில் மாறும்போது நீ ரொம்ப அன்பிலீவபிள், நீ ஒரு சூப்பரான ஹியூமன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பான் ஹீரோ பார்த்து. ஹீரோ நினச்சிட்டு இருப்பான், ஒரு வழியாக நம்ம முடிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லும் போது நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிக்கும். ராகிராசோட சோல்ஜரை தோக்கடிச்சிட்டிங்க, அதோட நீங்கள் உங்களோடைய பவர்ஃபுல்லாக இருக்க ஒரு கிரீச்சரை நீங்கள் தோக்கடிச்சிட்டிங்க, அதனால் உங்களோட ஆட்டிடியூட்ல அதிகரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட உடம்பு அப்படி ஜொலிக்க ஆரம்பிக்கும். ஜொலிச்சு அப்படியே ஹீரோவோட ஸ்ட்ரென்த்து, ஸ்டெமினா, அதுக்கப்புறம் எஜிலிட்டி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இருக்கும்போது சரி இதெல்லாம் பரவாயில்ல, நல்ல ரிவார்டாக தான் இருக்குது, அதுக்கிட்டேருந்து ஏதாச்சும் ஒரு ஐட்டம் ட்ராப் ஆகிருக்கணுமே, ஒன்றுமே ட்ராப் பண்ணாமல் போயிட்டானா, இது எனக்கு அப்பாயின்மெண்ட்டாக இருக்கியா, ரொம்ப கஷ்டப்பட்டு சண்டை போட்டோமையா அப்படின்னு நினச்சி நம்ம ஹீரோ அப்படியே பொறுமையாக இருந்துச்சு நடந்து போக ஆரம்பிப்பான். அப்படியே ஹீரோ நடந்து போயிட்டு இருக்கும்போதே ஹீரோவோட கைக்கு முன்னாடி அப்படியே என்னமோ ஜொலி ஜொலிக்க ஆரம்பிக்கும். அது ஜொலி ஜொலிச்சுக்கிட்டு இருக்கும்போதே டக்குன்னு நம்ம ஹீரோ கையில் பிடிப்பான். அது ஒரு டிராகன் வந்து இருக்கும் ஹீரோ கையில். அந்த வாலில் போட்டிருக்கு, இது ராகிராஸோட வாள், ராகிராஸ் உங்களுக்கு இது கிஃப்ட் பண்ணியிருக்காரு, நீங்கள் பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணதுனால இந்த வாள் உங்களுக்கு கிஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் வருது ஹீரோவுக்கு. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அந்த வாளை பார்த்துட்டு, இது என்னடா அது இவ்வளோ பயங்கரமான வாள் நம்மள்ட்ட கொடுத்துருக்காங்க, இதை நம்ம யூஸ் பண்ணலாமா இல்லை அப்புறம் ஏதாச்சும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். உங்களோட பலசாலியான ஒருத்தர் தோக்கடிச்சதுனால உங்களோட விடாமுயற்சியை பார்த்து உங்களுக்கு ஒரு ஸ்கில்லு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு ஒரு ஸ்கில்லு கொடுப்பாங்க. என்னது விடாமுயற்சிக்கு ஸ்கில்லா? இந்த ஸ்கில்லை வச்சு உங்களால் நீங்கள் ஒரு ஆப்போனண்ட்டோட சண்டை போடும்போது உங்களோட சண்டை போடுற திறன் அதிகரிக்கும் அப்படின்னு ஹீரோவுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. சரி இப்போதைக்கு இந்த ரிவார்ட்லாம் போதும், நம்ம கிளம்ப வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து கிளம்புறதுக்கு தயாராகும் போது ஹீரோவுக்கு முன்னாடி ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷனில் ராகிராசு உங்களை வந்து அவரோட அப்போசலில் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறாரு, அதனால் நீங்கள் அதை ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு ஹீரோவுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்ன இலவடாது, இது எதுக்கே இப்போ வந்து காட்டுறியே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அதை சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு இருப்பான். நம்ம இது என்ன பண்ணலாம், நம்ம அதை எஸ் எல்லாம் கொடுக்க வேண்டாம், அப்படி எஸ் கொடுத்தோம்னா நம்ம அவனுக்கு கீழே ஒரு அடிமையே வேலை பார்க்குற மட்டும் இருக்கும். நம்மளை அவன் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவான். நம்மளை கண்ட்ரோல் பண்ணி அவனோட பப்பட் மட்டும் நம்மளை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அவனோட வேலை செய்கிற ஒரு பப்பட் மட்டும் நம்மளை யூஸ் பண்ணுவான். அதனால் நம்ம இதை எடுத்துக்கக்கூடாது, நம்ம ரெஃப்யூஸ் பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அதை ரெஃப்யூஸ் பண்ணிவிடுவான். ரெஃப்யூஸ் பண்ணோடனே ஹீரோக்கு ஒரு சப் கொஸ்ட் மட்டும் ஒன்று வரும். அந்த கொஸ்ட்டில் என்ன போட்டிருக்குன்னா, நீங்கள் செகண்ட் இல்லைன்னா தேர்டு ஃப்ளோரில் இருக்க எல்லா மாஸ்டரையும் கொண்டீங்கன்னா நீங்கள் பண்ணுற அச்சீவ்மெண்ட்டை பார்த்து ராகிராஸ் உங்களுக்கு அடுத்த என்னென்ன ஸ்கில்லு எது எது கொடுக்கலான்னு முடிவு பண்ணி உங்களுக்கு கொடுப்பாரு, நீங்கள் இதை ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நீ ஒருத்தன் முதுகில் குத்தன வேண்டாம், உன்னோட பேச்சில் நான் எதுக்கிட்ட கேட்கணும், இதை நான் ரெஃப்யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அதை ரெஃப்யூஸ் பண்ணிவிடுவான். அடுத்தடுத்து ஒவ்வொரு கொஸ்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கும் ஹீரோவுக்கு. ஹீரோ கடுப்பாகி இவன் விடமாட்டான் போலயே, சரி நம்ம இந்த கொஸ்ட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்ட்டை ஹீரோ தேர்ந்தெடுத்துருவான். இவர் தான்ப்பா அந்த ராகிராசுங்கிற கடவுள். இவர் வந்து கொஞ்சம் டிமானிக் கார்டு மட்டும் பார்த்துக்கலாம். இந்த ஹீரோவுக்கு இப்போ கொஸ்ட்டு கொடுத்தது இந்த கடவுள் தான். ஹீரோ இவர்கிட்ட தான் இப்போ கொஸ்ட்டு எடுத்திருக்கான். அந்த சிஸ்டம் வந்து சொல்லுது ஹீரோவை பார்த்து, நீங்கள் இந்த கொஸ்ட்டை தேர்ந்தெடுத்ததுனால ராகிராஸ் கடவுள் உங்கள் மேலே ரொம்ப ஆர்வமாக இருக்கார், அதோட சந்தோஷமாக இருக்கார் அப்படின்னு ஹீரோவுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்து அந்த கடைக்காரு அந்த ஸ்மித்தியில் இருக்கிறதான் காட்டுறாரு. அங்கே ஹீரோ வரான். என்னப்பா மறந்துட்டு வந்துச்சு, எதுவும் பொருள் வேணுமா அப்படின்னு ஹீரோ பற்றி கேட்கும்போது, ஆமாம் எனக்கு இது மட்டும் போஸ்டர்லாம் வேணும்னு சொல்லிட்டு ஹீரோ வாங்கிட்டு இருப்பான். அப்படி வாங்கிட்டு இருக்கும்போதே ஹீரோட கையில் அந்த வாள் இருக்கிறத பார்த்துருவாரு. இந்த வாள் இது வந்து அந்த ராகிராஸ் அவனோட வாள் தானே, இது என்ன ஒன்ட்ட இருக்குது, இது ரொம்ப பேராசை பிடிச்சவனோட வாளாச்சே, இது எப்படி நீ வச்சிருக்க அப்படின்னு ஹீரோ பார்த்தாரு கேட்பார். அப்போ ஹீரோ சொல்லுவான், ஆமாம் ராகிராஸ் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, ஏய் நான் இந்த டவர்லேயே இருக்கேன்டா, எனக்கு யாரோ தெரியாது நீ கேட்குற, எல்லாரையும் எனக்கு தெரியும்டா அப்படின்னு அவர் ஹீரோ பார்த்து சொல்லுவார். ஹீரோ சொல்லுவான், ஆமாம் இந்த ஒப்பந்தம் அப்போஸ்டால்னா என்ன அப்படின்னு ஹீரோ அவரை பார்த்து கேட்பான். அந்த கடையில் இருக்கிறவரும் ஹீரோ பார்த்து சொல்லுவார், இந்த ஒப்பந்தத்தை வச்சு எவ்வளோ பேர் எவ்வளோ ஜீனியஸான மக்கள்லாம் இறந்து போனாங்க தெரியுமா, அவனோட சூழ்ச்சியில் மாட்டி அவ்வளோ பேர் நல்ல நல்ல வீரர்கள்லாம் வந்தாங்க, எல்லாருமே காலாவதியாக போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம் அவனோட சூழ்ச்சியில் மாட்டி எல்லாம் தொலைஞ்சி போயிட்டாங்க, ஆனால் நீ வந்து அதை என்ன பண்ண அப்படின்னு ஹீரோ கேட்பார். ஆமாம் எனக்கு அப்போஸ்டல் ஆவறீங்களா இல்லையான்னு கேட்டுச்சு, நான் அது அப்போஸ்டலாம் ஆகலை வேண்டாம்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, நீ எடுத்த முடிவு சூப்பரான முடிவு, இது மட்டும் முடிவு எடுக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம், ஆனால் நீ இவ்வளோ சீக்கிரமாக முடிவு எடுத்திருக்கன்னா கண்டிப்பாக அதை என்னால் ஏற்றுக்க முடியுது அப்படின்னு ஹீரோ பார்த்து அவர் சொல்லிட்டு இருப்பார். சரிப்பா என்னால் இதுக்கு மேலே உன்கிட்ட பேச முடியாது, ஏன்னா ஒப்பந்தத்தில் அப்படி தான் இருக்குது அப்படின்னு அவர் ஹீரோ பார்த்து சொல்லிகிட்டு இருக்கும்போது, நான் வந்து ஒப்பந்தத்தில் இருக்க மாட்டோம், உனக்கு எல்லா வெறுப்பையும் இந்த ஷாப்லேருந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு அவர். என்னது ஒப்பந்தமா அப்படின்னு ஹீரோ கேட்கும் போது, ஆமாம் அந்த ஒப்பந்தத்தினால தான் ஏன் நான் இங்கே மாட்டிக்கிட்டு இருக்கேன், அந்த ஒப்பந்தம் போட்டவன் தான் என்னை இங்கே இப்படி பிடிச்சி வச்சிருக்கானே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்லிட்டு இருப்பார். ஹீரோ அவனுக்கு தேவையான பொருளாக வாங்கிக்கிட்டு, சரியா நான் அடுத்த ஃப்ளோரில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். ஆ அடுத்த ஃப்ளோரில் பார்த்தா நான் அடுத்த ஃப்ளோருக்கு வந்துடுறேன் உன்னை பார்க்குறதுக்கு, நெக்ஸ்ட்டு ஃப்ளோருக்கு வா, நான் உங்க வெயிட் பண்ணுறேன் உனக்காக அப்படின்னு அந்த வயசானவர் ஹீரோ பார்த்து சொல்லிட்டு இருக்காரு. அடுத்து நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. விர்ச்சுவல் ரியாலிட்டி சிமுலேட்டர் மட்டும் இருக்குது, அதுக்குள்ளே எல்லாரும் வந்து பேச முடியும் அவங்க ஃப்ரெண்டெல்லாம். அப்போ ஹீரோட ஃப்ரெண்டு, டே நண்பா எப்படா இருக்க அப்படின்னு வரும்போது அந்த காங்டேஷன் அந்த பொண்ணு வந்துருக்கும். ஏன்னா போன வாழ்க்கையில் ஹீரோ கூட தான் இருந்துச்சு, இந்த வாழ்க்கையும் ஹீரோட சேர வந்துருச்சுப்பா. ஹீரோட ஃப்ரெண்டு சொல்கிறான், டே நண்பா நீ சொன்ன மட்டுமே நான் அந்த இடத்துக்கு போனேன்டா, அங்கே வித்தியாசமான ஒருத்தனை பார்த்தேன்டா. ஆமாம் என்ன சொன்னார் அப்படின்னு அந்த பொண்ணும் பார்த்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ பார்த்து அவன் சொல்லிகிட்டு இருக்கான், நான் அவரை பார்த்து என்ன தெரியுமா சொன்னேன், அவர் என்னை பார்த்து காரி துப்பிட்டார் ஐயா மூஞ்சில, அவர் துப்புனதோட ஒரு பார்வை பார்த்தாரு பாரு, நான் மிரண்டு போயிட்டேன், நீ சொன்ன மட்டுமே அந்த ஆளோட பவர் அல்டிமேட்டாக இருந்துச்சு அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்லிகிட்டு இருப்பான். ஆமாம் நான் சொன்னது கரெக்டாக தான் பண்ணியலா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, நான் கரெக்டாக தான் பண்ணேன், அவரோட காலை பிடிச்சிக்கிட்டு விடவே இல்லையே, அவர் என்ன ஸ்டூடெண்ட்டாக ஏற்றுக்கிற வரையும் நான் காலை பிடிச்சிக்கிட்டு இழு இழுன்னு இழுத்தேன் தெரியுமா அப்படின்னு ஹீரோட்ட அவன் சொல்லிகிட்டு இருப்பான். அவர் கடுப்பாகி என்ன மண்டையிலே தட்டி அங்கிட்டு தூக்கி போட்டார், அது வரைக்கும் நான் காலை பிடிச்சி விடலை அப்படின்னு சொல்லும் போது, என்ன உங்களுக்கு மரியாதையே தெரிலையா, அவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் ஒரு மாதிரி தான், அவங்களுக்கு ஒர்த்லெஸ்ஸாக இருந்தவனி தான் மரியாதை கொடுப்பாங்க, அவங்க எப்படியா உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். சரி இப்போ நீங்கள் எந்த ஃப்ளோரில் இருக்கீங்க அப்படின்னா அந்த பையன் கேட்கும்போது, நான் வந்து மிடில் ஃப்ளோரில் கடைசியில் தான் இருக்கேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம ஆளு சொல்லிகிட்டு இருப்பான், நானும் அங்கே தான் இருக்கேன், ஆனால் இன்னும் ஒரு சில பேர் வந்து இன்னும் முடிவு எடுக்கலை, அவங்கெல்லாம் ஒன்று கூடி வருவாங்க தான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோட ஃப்ரெண்டு ஹீரோட்ட சொல்லிகிட்டு இருப்பான். அப்படின்னா நான் சொல்கிறத நல்லா கேட்டுங்க. நீங்கள் மிடில் ஃப்ளோரோட பாஸை க வந்து எதுக்க வேண்டியது இருக்கும். அங்கே ஒரு ரேட் மான்ஸ்டர் இருக்கும். அந்த ரேட் மான்ஸ்டரோட ஒரு அட்டாக்கே ரெண்டாயிரம் டேமேஜ் போகும். அதனால் பார்த்து இருந்துங்க. அந்த மான்ஸ்டரை எப்படியாச்சும் தோக்கடிச்சா தான் உங்களால் அடுத்த ஃப்ளோருக்கு வர முடியும் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கும்போதே அது ரெண்டுக்கும் வாயை பொழந்துரும். என்னது அதை தோக்கடிக்கணுமா, என்னடா சொல்கிற, ஒரு அட்டாக்லேயே ரெண்டாயிரம் டேமேஜா, ஐயோ செத்தி போயிருமா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சரி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களால் அடுத்த ஃப்ளோருக்கு வர முடியும், குட் லக் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் அந்த சிமுலேட்டர்லேருந்து வெளில வந்துடுவான். ஹீரோவுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த சப்கோஸ்ட்டை நினச்சி பார்த்துட்டு ஹீரோவும் அந்த டஞ்சனுக்குள்ளே போவான். டஞ்சனை கிளியர் பண்ணுறதுக்காண்டி ஹீரோ போயிட்டு அந்த கத்தியை எடுத்துக்கிட்டு சரி ஆரம்பிக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு தகிடத்த தீந்தம் தகிடத்த தீந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அதை தட்டிக்கிட்டே போவான் பாருங்க. அந்த மாஸ்டர்லாம் பார்த்துட்டு ஹீரோ அட்டாக் பண்ணுறதுக்கு ஒளிஞ்சிருக்கும். உன்னை சும்மா விட மாட்டேன்டா, பின்னாடி இருந்து வந்து போட்டு தள்ளுறேன்டா அப்படிங்கிற மட்டும் ஒரு காப்ளின் ஹீரோவை அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்கும். நம்ம ஹீரோ என்ன பண்ணுவோம், வெங்கியும் மோவாவும் ஒத்தையில நிற்க மொத்தமாக வராகலே. அதே சீன் தான் நம்ம காப்ளின் பயிலோலாம் நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணுறதுக்கு வந்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ அந்த கத்தியை எடுத்து அப்படி ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டு பாருங்க. ஸ்பிளிட் செகண்ட் தான் சரட்டு புட்டு சரட்டு புட்டுன்னு போயிட்டு அங்கே இருக்க காப்ளின்கெல்லாம் ஒரு ஒரு கோடு. எல்லா காப்ளினையும் ஹீரோ சும்மா ஈஸியாக போட்டதில் ஆரம்பிச்சிருவான். ஷீல்டையும் அந்த கத்தியையும் வச்சு சரட்டு புட்டு சரட்டு புட்டுன்னு சொருவ ஆரம்பிப்பான். இது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது. இதை சீக்கிரம் முடிச்சிட்டோம்னா நம்ம அடுத்து நம்மளோட லிமிட்டையும் தாண்டி நம்மளோட லெவலை அதிகரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருப்போம். சரி இந்த டோரில் அப்படி நம்மளுக்கு என்ன தான் காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்துட்டு எல்லாத்தையும் அடித்து காலி பண்ணிடுவான். ஒவ்வொரு காப்ளினையும் அடித்து உதச்சி அங்கிட்டு விரட்டி விட்டெஞ்சிருவான் ஹீரோ. எல்லா காப்ளினையும் போட்டு தள்ளிட்டு ஹீரோ மாதம் நின்றுக்கிட்டு இருப்பான். அங்கே பார்த்தா ஒரு டோர் இருக்கும். ஆமாம், லாபரத்தில் ஒரு டோரா, இந்த டோரில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ திறந்து பார்ப்பான். இதோட இந்த எபிசோடு முடியுது நண்பர்களே. நெக்ஸ்ட் எபிசோடுக்கு வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எபிசோடில் தரமான சம்பவம் காத்துக்கிட்டு இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி வீடியோ பாருங்கள். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். அதனால் ஹைப்புங்கிற அந்த பட்டனை ஒன்று தட்டி விட்ருங்க. நம்ம வீடியோ நாலு பேருக்கு போய் சொரட்டும். நம்மளுக்கு ரெண்டாவது காப்பி ஸ்ட்ரைக்கு வேறு ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால நான் வீடியோ போடுறேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.